உண்மையில கிருஷாந்த் நீங்கள் சொல்கிற சரி என்னண்டா புதுமை அல்லது நம்பிக்கை என்று சொல்லிக்க எனக்கு ஒரு ஞாபகம் வருது. அண்மையில் இந்தியாவுக்கு போன சமயம் விஜய் கட்டிய சாய் பாபா கோயிலுக்கு போ ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. அதுக்கு ஆட்டோவுக்கு ஆயிரம் ரூபாய் இந்தியன் காசு. அப்போ கிட்டத்தட்ட எங்கட காசு நாலாயிரம். அப்போ என்னோட கூட வந்தவா அதை ஷேர் பண்ணுங்கன்னு சொல்ல, ஏன்னா அந்த ரெண்டாயிரத்தை நான் என்னென்னு கொடுக்கறது, நிதி நிலைமை. அப்போ ரெண்டாயிரம் போகவா விடவான்ட்டு. ஆனால் அவள் முனைப்ப போகண்டு வந்த ஒரு ஆள். அப்போ பார்த்து அவள் விரும்பிக்க நான் விருப்பம் இல்லைன்னு சொன்னால் அந்த ரெண்டாயிரம் ரூபாக்காண்டி நான் விருப்பம் இல்லைன்னு சொல்லக்கூடாது வேண்டாம் அவருக்காக உண்மையாக அந்த சாய்பாபா கோயிலுக்கு போனான். ஆனால் அந்த ரெண்டாயிரத்தை கொடுக்க சரியான மன கஷ்டப்பட்டு கொடுத்தேன், மன கஷ்டப்பட்டு கொடுத்தேன். அப்போ அந்த அவ சொன்னுவா, நீங்கள் விளையாட்டு இல்லையம்மா, இந்த சாய்பாபாவில் உங்களுக்கு நன்மை இருக்கும், பாபாவை வழிபட்டான்னு சொன்னவா. உண்மையில் இதுவரை நான் இப்படி இதில் இருப்பேன்னுட்டே நம்ப இல்லை.
பாபா
பாபா என்ன கொண்டு வந்திருக்கிறாருண்டு நானே ஒரு என்னட்டு சொல்கிற ஒரு உண்மையாக எனக்கு அது விளங்க இல்லை. நான் இந்த கடவுளை அப்படி இப்படி என்று பார்க்குறல, ஏதோ அங்கே ஒரு சக்தி இருக்குது, அந்த சக்தி தான் எங்களை இயக்குதுன்ற ஒரு கொள்கையுடைய நான். ஆனால் இந்த இல்லத்தில் இப்போ இருக்கிறேன்னா கொஞ்சம் யோசிக்கிறேன். சரி, நீங்கள் இப்படியே இந்த இவ்வளவு நிதியை நீங்கள் எவ்வாறு பெற்றீங்க?
என்னண்டாமா, நான் படிக்கும்போதே இந்த படிக்கும்போதே என்னால் முடிஞ்சளவு இந்த கோயில் வேலைகள் செய்கிறேன் நம்ம சின்ன வயசுலேருந்து. அப்போ கோயில் வேலைகளுக்கு போகிறது, அப்போ அங்கே வர கொஞ்சம் வருமானத்தை சேர்த்து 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 இது உடனே கட்டி முடிக்கலையாம்மா. ஒரு குறைஞ்சது ஒரு ரெண்டு வருஷமாவது போராட்டத்தில் மத்தியில் கன பிரச்சனைகளுக்கு இன்னல்களுக்கு மத்தியில் இந்த கோயிலை நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு என்னால் முடிஞ்ச பத்தாயிரம் பத்தாயிரமாக சேர்த்து சேர்த்து சின்ன சின்ன ஒரு ஒரு தூணாக போட்டேன் முதல்ல முதல்ல ஒரு ஒரு தூணாக போட்டுட்டு அப்புறமா கொஞ்சம் காசுகளை சேர்த்து வச்சுட்டு ஒரு ஆறு மாதத்துக்கு கழிச்சு இப்போ இந்த ஒரு பிளாட் ஒன்று அடிச்சு நான் பிளாட்டை போட்டுட்டு பாபா அந்த அதுக்கே இருந்தவர் அதில் வச்சு ஒரு நாள் பூசைகள் நடந்து நடந்து கொண்டு இருந்தது. அப்படியெல்லாம் செஞ்ச முடியாமா. இப்போ வந்து இப்போ இந்த டிக்டாக்னு எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. அந்த டிக்டாக்ல என்னால் முடிஞ்சதை யாராவது போட்டால் அதை பார்ப்பாங்களானம்மா. டிக்டாக் தொடங்கிக்காம ஒரு ஒரு மாதமாக எனக்கு ஒரு லைக் என்றாமா சொல்லப்போனால் ஒரு இருபது முப்பது லைக் தான் விழுந்தது. பாபா பற்றி அந்த கோயிலை பற்றி போட்டாலும் ஒருத்தர் பார்க்கவே இல்லை. என் சாயப்பாட்டை அந்த பாடல்கள் அதில் போட்டோமா அந்த டிக்டாக்ல அதை பார்த்து அதில் பார்த்துட்டு இந்த கோயிலை எப்படி போடுறாங்க. அப்போ அதை பார்த்துட்டு இருக்கிறவங்க மலேசியாவில் இருக்கிறவங்களாமா கூட அவங்களால முடிஞ்சதை உதவி செஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் உதவி செஞ்சு அங்கே இருக்கிற ஒரு அண்ணா அந்த காசை கொஞ்சம் சேர்த்து சேர்த்து தந்து இந்த கோயில் வேலைகள் நடந்து கொண்டிருக்காமா. ஏதோ ஒரு இதில் இப்போ இந்த ஒரு வருஷமாக வேலை நடந்து கொண்டே இருக்குதாம்மா, முடியாம நிற்காம நடந்து. இன்னொரு பாபாட்ட அதை பொ பொதுமையாக சொல்லணுமாம்மா. நான் அந்த பாபாட்ட அந்த பாபாட்ட சொல் புத்தகம் ஒன்று இருக்குது. அப்போ அதை நான் முதல் முதலாக தொடக்க அவர் சொன்னார், உனக்கு எல்லா வேலையும் நான் முடிச்சு தருவேன், நீ என்ன நம்பு, எந்த கையை பிடி, இந்த கையை நான் பிடிச்சா நீ விட்டுட்டு போயிடுவேன், அதனால இந்த கையை பிடி, நான் அப்படி ஒன்றை கூட்டி கொண்டு போகணுன்னு அதில் போட்டிருந்தேன். அதே மாதிரி நம்பி இருந்தேன். அதை மாதிரி ஏதோ வேலை நடந்து இந்த வாரம் மாதம் கும்பாபிஷேகத்துக்கு தயாராக இருக்கம்மா.
பத்து நிதி.